Welcome to my channel. இது பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வானவர்கள். வானவர்கள்னால் யார்? யாருக்காவது தெரியுமா? வானவர்கள் என்றால் ஒளியினால் படைக்கப்பட்டவர்கள். allah அவங்கள மட்டும் ஒரு சிறப்பாக படைக்கப்பட்டுள்ளான். பாவங்களை விட்டு எப்போவுமே என்ன செய்வாங்க? பரிசுத்தமானவர்களாக இருப்போ இருப்பாங்க. இரவும் பகலுமாகவே அல்லாஹுவை எப்போதுமே வணங்கி கொண்டே இருப்பார்கள் வானவர்கள். allah என்ன கட்டளை இடுகின்றானோ அதை மட்டும்தான் செய்வாங்க. அதுக்கு அந்த கட்டளைக்கு மீறி எதுவுமே செய்ய மாட்டாங்க. குர்ஆனில் என்ன கூறப்பட்டுள்ளது என்றால், வானவர்கள் அல்லாஹுடைய எந்த கட்டளையிலும் மாறு செய்ய மாட்டார்கள். அவர்களுக்கு என்ன கட்டளை செய்யப்பட்டுள்ளதோ அது மட்டும்தான் செய்வார்கள் அப்படின்னு சூரா தஹ்ரீம் அதில் பதிவிடப்பட்டுள்ளது. வானவர்கள் பார்த்திங்கன்னா ஒளி தான். அவங்க ஆணும் அல்ல பெண்ணும் அல்ல. அவங்களுக்கு பசியோ தாகமோ எதுவுமே ஏற்படாது. அவங்க வண வணங்கி வழிபடுவதும் அல்லாஹுடைய கட்டளையை செய்வதுமாகவே இருப்பாங்க. அந்த வணங்குவதால் பெருமை கொள்ள மாட்டாங்க, சலிப்படையும் மாட்டாங்க. ஆனால் தனது உருவங்களை வந்து மாற்றி அமைத்து அந்த அமைத்து கொள்ளும் சக்தி அவங்களுக்கு allah வந்து அமைத்து கொடுத்துள்ளான். சில வேளை மனிதனுடைய தோற்றத்திலும் சில வேளை பல்வேறு தோற்றத்திலும் அவர்கள் வருவார்கள். வானவர்கள் வந்து வானங்கள், பூமிகள் அனைத்து பொறுப்புகளுமே அவர்களிடம் மட்டும்தான் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. ஆனால் வானவர்கள் எண்ணில் எண்ணில் அடங்காதவர்கள். எவ்வளோ இருப்பாங்கன்னு யாருக்குமே தெரியாது. அல்லாஹுக்கு மட்டும்தான் தெரியும் என்று சூரா முத்தசீர் முத்தசீர்லேருந்து கூறப்பட்டுள்ளது. அவர்களும் நா நான்கு பேர் வந்து பிரபலமானவர்களாக இருக்காங்க. அல்லாஹுக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கமானவர்கள் யார் அப்படின்னா, ஹல்ரத் ஜிப்ரில் அலைவசல்லம், ஹல்ரத் மீகாயில் அலைவசல்லம், ஹல்ரத் இஸ்ராபில் அலைவசல்லம், ஹல்ரத் இஸ்ராயில் அலைவசல்லம் அப்படின்னு உம் தத்துல் காரி அதில் பதிவிடப்பட்டுள்ளது. ஹல்ரத் ஜிப்ரில் அலைவசல்லம் அவங்க வந்து அல்லாஹுடைய சட்டங்கள், வேதங்கள், தூதுகள், இறை தூதர்களிடம் கொண்டு வரும் பணி இது எல்லாமே செய்து வந்து கொண்டு இருக்காங்க. ஹல்ரத் மீகாயில் அவர்களுடைய பணிகள் என்னென்னா, அல்லாஹுடைய சகல படைப்புகள், இரணம், அதை மழை கொண்டு வருவது, அந்த பணினா செய்கிறாங்க. அவர்களுக்கு கீழ் வந்து எண்ணிலடங்கா வானவர்களும் என்ன செய்கிறாங்க? வேலை செய்து கொண்டு இருக்காங்க. சிலர் வந்து மேகங்கள் பொறுப்பிலும், சிலர் காற்று, மின்னல், இடி, கடல், குளம், ஆறுகள் இப்படி அனைத்து பொறுப்புகளிலும் கீழே இருக்காங்க.
அனைத்து ஏற்பாடுகளுமே என்னது, அல்லாஹ்வுடைய கட்டளை இருந்தால் மட்டும்தான் செய்வாங்க அப்படின்னு இப்னு ஷாபித் ரஹ்மத் ஹுபுல் ஈமான் அதில் பதிவிடப்பட்டுள்ளது. ஹல்ரத் இஸ்ராபில் அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு என்ன பணி அப்படின்னா, கியாமத்து நாளில் சூர் ஓதுபவராக இருக்காங்க. ஹல்ரத் இஸ்ராயில் அவங்க என்னென்னா உயிரினங்களின் உயிரை கைப்பற்றும் பொறுப்பில் இருக்காங்க. அவர்களுக்கு கீழாகவும் எண்ணிலடங்கா வானவர்கள் வேலை செய்து கொண்டிருக்காங்க. முஃமின்களின் உயிரை வாங்குவதற்கு தனி வானவர்களும் காஃபிர்களுடைய உயிர் வாங்குவதற்கு தனி வானவர்களும் உள்ளாங்க. இந்த நான்கு வானவர்களை தவிர பல வானவர்கள் குர்ஆன் ஹதீஸில் பதிவிடப்பட்டுள்ளது. அது என்னென்ன அப்படின்னா, கிராமன் காத்திபீன் என்ற நான்கு வானவர்கள் இருக்காங்க. அவங்க எப்படி அப்படின்னா, இருவர் பகலிலும் இருவர் இரவிலும் எப்போவுமே அடியானு கூடயே இருப்பாங்க. ஒரு வானவர் அடியானுடைய வலது தோளிலிருந்து அந்த அடியான் செய்த நன்மைகளை எல்லாம் ப பதிவிடுவாங்க. மற்றொருவர் இடது தோளிலிருந்து அடியானன் என்னென்ன தீமைகள் செய்கிறாங்க அப்படின்னு பதிவு செய்யப்பட்டுள்ளது, செய்வாங்க அப்படின்னு சூரத்துல் இன்ஃபிதார் அதில் பதிவிடப்பட்டுள்ளது. சில வானவர்கள் மனிதனின் ஆபத்துகள் முசீபத்திலிருந்து காப்பாற்றும் பணியில் கூட இருக்காங்க. அடியானின் முன்னும் பின்னும் இருந்து பாதுகாப்பும் நமக்கு தருகின்றார்கள். இவர்களுக்கு கஃபாலா என்று கூறப்படும். இந்த சூரத்துல் அன்ஆம் அதில் பதிவிடப்பட்டுள்ளது. சில வானவர்கள் வந்து மனிதன் இறந்த பிறகு அந்த கபருக்குள் வந்து அவனிடம் கேள்வி கேட்கும் பணியில் இருக்காங்க. எல்லாருக்குமே தெரியும் இவர்கள் யார் அப்படின்னா முன்கர் நகீர் அப்படின்னு கூறப்படும். அல்லாஹு தாலாவின் இந்த அனைத்து வானவர்களையுமே நம்ம நம்பணும், அதான் அவசியமானது. யார் அவர்களை நம்பவில்லை, நிராகரிப்பார் நிராகரிப்பாரோ அவர் வந்து உண்மையான முஃமினாகவே முடியாது அப்படின்னு பதிவிடப்பட்டுள்ளது.
இதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இன்ஷா அல்லாஹ் இது எல்லாத்தையுமே கேட்டு கே.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.